M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு கல்வி உளவியலாளர், கன்சல்டன்ட் எஜுகேஷனல் சைக்காலஜிஸ்ட் திருமதி சரண்யா ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் ma'am. How are you?
Thank you, நல்லா இருக்கேன்.
மேம், இன்னைக்கு மகளிர் தினம். ஆனா எத்தனை பேரால இத முழுமையா சந்தோஷமா கொண்டாட முடியும் அப்படின்னு தெரியல. ஏன்னா சமீப காலமா தொடர்ந்து நம்ம பாலியல் வன்கொடுமைகள் பத்தி நிறைய நியூஸ்ல பாக்குறோம். ஆஹ் ஃபாரினர் பெர்னாண்டா, பாண்டிச்சேரியில ஒன்பது வயது குழந்தை, ஒரு திருநங்கைக்கு நடந்த கொடுமை, ஒரு பதிமூன்று வயது சிறுமிக்கு த தன்னுடைய ஆசிரியரால நடந்த கொடுமை, இன்னும் நிறைய வெளியே வராமலே பல பெண்கள், குழந்தைகள் இதுக்கெல்லாம் ஆளாயிட்டு இருக்காங்க. மேம், இத நீங்க எப்படி பாக்குறீங்க? மகளிர் தினம் கொண்டாடுவதுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு நினைக்கிறீங்க மேம்?
அம்மா, ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ பெண்களுக்கான உரிமையா இருக்கட்டும், பாதுகாப்பா இருக்கட்டும், அதை விட இன்னைக்கு பல மடங்கு பெட்டரா இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இல்லையா? அப்ப இந்த பெட்டரா இருக்கிறதுக்கு காரணம் ஆஹ் இந்த பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாக்கக்கூடிய சட்டங்கள். ஆஹ் இப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்த போக்சோ சட்டமா இருக்கட்டும், ஆஹ் விமன் டொமஸ்டிக் அபியூஸை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய, டொமஸ்டிக் வயலன்ஸை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய சட்ட சட்டங்களா இருக்கட்டும், எல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்துல ரிப்போர்ட் ஆகுது, இம்ப்ளிமெண்ட் ஆகுது. சோ பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ பாதுகாப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கிடைச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம முழுமையா கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா we are on the process. So அந்த வகையில வந்து ஆஹ் இந்த விமென்ஸ் டே கொண்டாடுறது அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்களை சாதித்த பெண்களை வந்து ஆஹ் கௌரவிக்கிறாங்க. அதை பார்த்து இன்னும் நிறைய பெண்கள் வந்து மோட்டிவேட் ஆகுறாங்க, இன்ஸ்பயர் ஆகுறாங்க. சோ ஆஹ் கொடுமைகள் நடக்குது அப்படிங்கிறதுக்காக விமென்ஸ் டேவே நம்ம கொண்டாடக்கூடாது அப்படின்னு நம்ம எப்படி சொல்றது இல்லையா? சோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம விடியலை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல, உண்மையான விடியலை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல we have to keep continuing what we are doing.
பொதுவா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வரும்போது நம்ம நிறைய மீம்ஸ்ல பாக்குறோம். நிறைய ஆஹ் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிள்ளைய சரியா வளர்க்கல, ஆஹ் இந்த மாதிரி teach your sons how to behave அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி ஸ்கூலுக்கு போற சின்ன பசங்கள்ல இருந்து என்னெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும், ஒரு அம்மாவா அவங்க கூட படிக்கிற பெண் குழந்தைகளை எப்படி ட்ரீட் பண்ணணும், அவங்க கிட்ட எப்படி பழகணும் அப்படின்றதுல இருந்து என்னெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும், எந்த வயசு வரைக்கும் அம்மாக்கள் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி தரலாம்?
ஆஹ் அம்மா, நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் பார்த்தது செக்ஷுவல் அபியூஸ் செக்ஷுவல் அபியூஸ் கேசஸ்ல வந்து த பர்பட்ரேட்டர், அக்யூஸ்ட் அப்படிங்கிறவங்க பெரும்பாலான நேரத்துல ஆண்களா தான் இருக்காங்க. ஆனா டொமஸ்டிக் வயலன்ஸ் மாதிரியான கேசஸ்ல வந்து நிறைய நேரத்துல ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை தரக்கூடியவர்கள் ஆண்களாகவும் இருக்கிறாங்க, பெண்களாகவும் இருக்கிறாங்க. அதனால ஆல்வேஸ் மென்னாலதான் பிரச்சனைகள் பெண்களுக்கு வருது அப்படின்னு நம்ம ஜென்ரலைஸ் பண்ண முடியாது, நம்பர் ஒன். ரெண்டாவது, teach your sons to behave well அப்படின்லாம் சொல்றோம். I think gender equality starts with Gender equality in gender education. அதாவது ஒரு ஆண்னா என்ன, பெண்ணா என்ன, இவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்க, அவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்றாங்க, இவங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய differences in psychology or in biology itself என்னென்ன வித்தியாசங்கள், எப்படி அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். Not just respect, அதையும் தாண்டி ஒரு ஒரு பெண் அப்படிங்கிறது, ஒரு உமன் அப்படிங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு லிவிங் பீயிங் இல்லையா? அவங்களோட hormones don't work like men. இதெல்லாம் எத்தனை ஆண்களுக்கு புரியுது, எத்தனை பசங்களுக்கு புரியுது அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறியாதான் இருக்கு. நிறைய நேரத்துல சில்ட்ரன் லேர்ன் ஃப்ரம் மாடலிங். அதாவது ஒரு அப்பா அம்மாவை எப்படி நடத்துறாரோ அதை பார்த்து வளர்ற ஒரு ஆண் குழந்தை அவன் சந்திக்கக்கூடிய பெண்களை அந்த மாதிரிதான் நடத்துவான். அப்பா வந்து அம்மாவை வாடி போடி அறிவு கெட்டவளே உட்காரு நீ ஆஹ் செருப்பு மாதிரி நடத்தினா, அப்ப அந்த அதை பார்த்து வளர்ற ஒரு பையன் வந்து ஓ இப்படிதான் ஒரு ஆண் இருக்கணும் போல அப்படின்னு நினைச்சுதான் வளருவான். சோ இந்த இடத்துல ஒரு அம்மா எவ்வளவுதான் தம்பி நீ வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாலும் அது எடுபடாது. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? So the more we how we behave around the child, அதுதான் அந்த குழந்தைய வந்து நிறைய பாதிக்கும். அதுதான் உண்மையான எஃபெக்ட் வந்து அந்த குழந்தையோட லைஃப்ல வந்து காட்டும். சோ அந்த குழந்தைய சுத்தி நடக்கிற விஷயங்கள் கரெக்டா இருக்கணும். முதல்ல பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பெண்களை புரிஞ்சுக்கணும், ஆஹ் அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கணும். கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது அந்த குழந்தை வந்து பார்த்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள். சொல்லி கொடுத்து வருதா அப்படின்னா அது செகண்டரி தான்.
மேம், இப்போ நிறைய பெண்களை நம்ம பாக்குறோம், பெரிய பெரிய பதவிகள்லயும் பொசிஷன்ஸ்லயும் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வீட்டுல வீட்டு வேலை செய்ய உதவியா இருக்கிறதும் ஒரு பெண் தான். உதவியே இல்லாம எல்லா வீட்டு வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க. வீட்லயே இருந்து வீட்டு வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டு ஹஸ்பண்டை பாத்துக்கிட்டு குழந்தைங்களை பாத்துக்கிட்டு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றவங்களும் இருக்காங்க. சோ இப்ப யாருமே எந்த பெண்ணையும் பார்த்து அவங்களுக்கு என்ன, அவங்க ஜாலியா தானே இருக்காங்க, வீட்டுல தானே இருக்காங்க, இந்த வேலை தானே, அந்த ஈஸியான வேலை தானே அப்படின்னு சொல்லிடவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாருமே ஒரு டைட் ஸ்கெடியூல்ல பரபரப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஓட்டத்துல, இந்த பரபரப்பான வாழ்க்கையில self care and mental health அப்படின்றத பெண்கள் வந்து மறந்தே போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு அதுக்கு டைம் இல்ல அப்படின்னு ஒதுக்கி வச்சிடுறாங்க. சோ how important அந்த self care and mental health வந்து எவ்வளவு முக்கியம் ஒரு பெண்ணுக்கு?
ஆஹ் மெடிக்கலி நம்ம பார்த்தா கூட ஒரு சர்டன் ஏஜுக்கு அப்புறமா இந்த எலும்பு சார்ந்த விஷயங்கள், மசில் சார்ந்த பிரச்சனைகள் இது அதிகமா பெண்களுக்கு தான் வர்றதை பாக்குறோம். ஏன்னா அவங்க ஒரு ஃபேமிலியில இருக்கும் போது அவங்களதான் கடைசி ப்ரியாரிட்டியில வச்சுக்கிறாங்க. ஒரு சாம்பார் நிறைய போட்டு காய் எல்லாம் நிறைய போட்டு சாம்பார் வைக்கிறாங்க அப்படின்னா, காய் நிறைய போட்டு சாம்பார் வைக்கிறாங்கன்னா அதுல இருக்கிற காயெல்லாம் அள்ளி ஹஸ்பண்டுக்கு கொடுத்துடுறாங்க, பிள்ளைகளுக்கு கொடுத்துடுறாங்க. அவங்க வெறும் அந்த அந்த தாலை மட்டும் போட்டு சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்போ செல்ஃப் கேர் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா தியாகம் பண்ணிட்டு இருக்கிற நிறைய லேடிஸ் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். நான் தான் லாஸ்ட் ப்ரையாரிட்டி. ஆனா அது என்ன ஆகும்னா, first it takes a toll on your mental health. நான் எப்பவுமே சொல்லுவேன் பெண்கள்கிட்ட, ஒரு வாழ்க்கைய தியாகம் பண்ணி யாருமே வாழக்கூடாது. No, it's not worth it. எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்க அவங்களுக்கு எது பிடிக்குதோ, அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன் என்னவோ, அவங்களால என்ன முடியுதோ அதை அவங்க கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கறது தான் நான் நம்புறேன். இதுல எல்லாத்தையுமே எல்லாருக்காகயுமே தியாகம் பண்ணி பண்ணி வாழ்ந்தா திரும்பி பார்க்கும்போது நான் எனக்காக என்ன செய்துக்கிட்டேங்கிற ஒரு கேள்வி வரும். ஆமாவா இல்லையா? அப்போ அந்த செல்ஃப் கேர் அப்படின்னு ஒரு பிடிச்சா go and cut your hair, cut your hair, it's okay. இல்ல ஃபேமிலி என்ன நினைப்பாங்க, ஹஸ்பண்ட் என்ன நினைப்பாரு. நிறைய பேர் வந்து ஹஸ்பண்டோட கல்யாணத்துக்கு அப்புறமா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நாங்க ஹஸ்பண்டோட வெளியில போனதே கிடையாது மேடம், பிள்ளைகளோட மட்டும்தான் நாங்க வெளியில போயிருக்கோம், நானும் என் ஹஸ்பண்டும் தனியாலாம் நாங்க போனதே கிடையாது. அது எப்படி போறது பிள்ளைகளை விட்டுட்டு, ஏன் போக கூடாது? You have to prioritise your mental health and your physical health also இல்லையா? எல்லாத்தையுமே only for children, only for சில்ட்ரன்னா திரும்பி பார்த்தா அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. ஸோ அந்த வகையில வந்து self care and taking care of mental health is very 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 important. ஒரு விஷயத்த வந்து தாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. நோ, ஒரு அபியூசிவான ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறாரா, இல்ல நான் பரவாயில்ல சகிச்சுட்டு போறேன் சகிச்சுட்டு போறேன், அப்ப என்ன ஆகும்? ஒரு திடீர்னு இப்போ ரீசெண்டா நான் சொல்லணுமா, நிறைய ஆஹ் இந்த வாழ்ந்த பிப்டீன் இயர்ஸ் கல்யாணம் ஆகி பிப்டீன் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் வாழ்ந்தவங்க வந்து நிறைய பேர் இப்ப டிவோர்ஸ் ஃபைல் பண்றாங்க. ஏன் அப்படின்னா நான் நிறைய பொறுத்து போயிட்டேன் மேடம், இதுக்கு மேல என்னால முடியாது. உங்களை யாரு முதல்ல இத்தனை நாள் பொறுத்து போக சொன்னது? ஃபர்ஸ்டே நீங்க வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் ஓ இவளுக்கு இதெல்லாம் பிடிக்காது போல இருக்குன்னு அவங்க அண்டர்ஸ்டாண்டாவது பண்ணிருப்பாங்க. நீங்க சகிச்சுட்டே போறனால they also tend to think okay she's comfortable doing this போல நினைச்சிருவாங்க. அண்ட் then திடீர்னு ஒரு நாள் ரியாக்ட் பண்றது தப்பு. சோ பைல் அப் பண்ணக்கூடாது. அது இமோஷன்ஸா இருக்கட்டும், ஆசைகளா இருக்கட்டும், நம்மளோட தேவைகளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நெவர் பைல் அப். அந்தந்த நேரத்துல dispose it off effectively.
Ma'am, இப்போ இந்த மாதிரி பிரேக்கே இல்லாம வேலை செய்யற நிறைய பெண்கள் ஏதாவது சின்ன விஷயம் சொன்னா கூட உடனே கோவப்பட்டுருவாங்க, உடனே அழுதுருவாங்க. சோ இமோஷனலி வீக்கா மோஸ்டா இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இமோஷனலி ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு டிப் சொல்லுங்க மேம்.
மா, அதாவது கண்டினியூஸ்லி ஒர்க்கிங் விமனுக்கு வந்து ஒரு கான்ஸ்டன்ட் கில்ட் என்ன தெரியுமா இருக்கும்? I am not spending enough time with my children அப்படிங்கிறது. அது உள்ளார எல்லாருக்கும். I have a lot of uniform சர்வீசஸ்ல இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஐஏஎஸ் கலெக்டர்ஸ் இருக்கிறாங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கெல்லாம் டாக்டர்ஸ் கைனகாலஜிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் லீவுங்கிறதே கிடையாது. கண்டினியூஸா அவங்க வேலை அந்த மாதிரி கண்டினியூஸா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிற டைப். சோ அவங்களுக்கு பொதுவாவே இருக்கக்கூடிய கில்ட் என்னன்னா, என் பிள்ளைகளோட நான் அவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணலையே, ஃபேமிலியோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணலையேங்கிறது உள்ளார ஆல்ரெடி இருக்கிற கில்ட். அந்த நேரத்துல யாராவது வந்து அவங்களோட ஒப்பீனியனை கொடுத்தா இவங்களுக்கு பயங்கரமா கோபம் வரும், கோபம் வரும்.
சி ஆல்ரெடி அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு கில்ட்டை வந்து இன்னும் ஃபியூவல் பண்ற மாதிரி இல்லையா, எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்புல மேல எண்ணெய் ஊத்துற மாதிரி. சோ அந்த கில்ட்டை வந்து ஃபியூவல் பண்ணும் போது அவங்க ரியாக்ட் பண்றது is very normal, very normal, because already guilty இல்லையா, but reacting is normal. But அதுக்கு அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, see, I always say when you made some decisions in life, you stand with that decision. நீங்க அந்த டெசிஷன்ல இருந்து உங்களை டைவர்ட் பண்ற மாதிரியோ, ஒருவேளை நான் தப்பான டெசிஷன் எடுத்துட்டேனோன்னு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரியோ வரக்கூடிய காமெண்ட்ஸை இக்னோர் பண்றதுக்கு கத்துக்கணும். சம்திங் is really going ராங்னா அதை அட்ரஸ் பண்ணலாம். இல்லாட்டி சும்மா சும்மா நம்ம வாழ்க்கையை பத்தி கருத்து சொல்றதுக்கு நம்மளை சுத்தி ஆள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. We just have to learn to ignore that. M G R T V நேயர்கள் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் ma'am. Thank you for your time.
Thank you, thank you மா.
Thank you.